ஒரு குழந்தைக்கு வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான விஷயம் ரெண்டு. ஒன்று கல்வி, இன்னொன்று ஒழுக்கம். அந்த ஒழுக்கத்தில் பணிவு என்பது ஒன்று இருக்கிறது. அந்த பணிவை என்றைக்கும் வாழ்க்கையில் நீங்கள் யாரிடத்திலும் மறந்துவிடக்கூடாது. கற்றலின் பயன் என்ன? கற்றலின் பயன் என்ன? வள்ளுவர்கிட்ட கேளுங்க. வள்ளுவர் சொல்றார், கற்றலின் பயன் பணிந்து நடத்தல். படிக்கிறதின் பயன் என்ன? பணிவு இருக்கணுங்க. பணிவு இல்லை என்று சொன்னால் வாழ்க்கையில் ஒரு நாளும் உயரத்தை உங்களால் அடையவே முடியாது. பணிவு என்பது மிக மிக அவசியம். வயதில் மூத்தவர்களுக்கு பணிவு, அறிவில் மூத்தவர்களுக்கு பணிவு. யாரா இருந்தாலும் ஒழுக்கத்தோடு பணிவோடு நடந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கமும் கல்வியும் ஒரு ரெண்டு தண்டவாளம் மாறி. இந்த ரெண்டு தண்டவாளம் இருந்தாதான் ட்ரெயின் ஓடும். மாணவர்கள் என்ற உங்கள் வாழ்க்கை ஓடுவதற்கு இரண்டு தண்டவாளம் மிக அவசியமானது. ஒன்று ஒழுக்கம், இன்னொன்று கல்வி.